நம்ம பொருளுக்கு கையால் பிரித்ததோட மிஷினில் பிரித்ததுக்கு தான் இங்கே சென்னையை பொறுத்தவரையிலும் டிமாண்ட் அதிகமாக இருக்குது.
இப்போ நீங்க இந்த ரெண்டு மிஷின் மூலியத்துல நீங்க செய்யக்கூடிய சேல்ஸ் எவ்வளவு இருக்கும் மாசம்?
மொத்தத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பண்ணுறேன். அதில் எல்லா செலவு போக எனக்கு ஒரு 40,000 ரூபா கிடைக்கும்.
வணக்கம், Vasudevan, chairman Athma social welfare trust மற்றும் Fiji pure group of companies, Tiruppur. இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டை செய்யக்கூடிய தொழில் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட வந்து இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டை பிரிச்செடுக்கக்கூடிய இந்த மிஷினை வாங்கி இன்னைக்கு வரைக்கும் சிறப்பா இந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கிற சென்னை பொழிச்சலூர் மிஸ்டர் ஞானஸ்கந்தன் ஐயா அவர்களை தான் இன்னைக்கு நான் சந்திக்க வந்திருக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் அவரை நான் சந்திச்சு அவர் என்ன பண்றாரு, அவர் இந்த தொழில் எப்படி செஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த நேரடியா நான் வந்து பார்ப்பேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் வந்து பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யறதுக்கு அப்படிங்கிறது பல விஷயங்களை கேட்பாங்க, பல விஷயங்களை சந்தேகப்படுவாங்க. ஆனால் இவர் நம்ம சந்திக்கிறப்போ எந்த விதமான சந்தேகமும் இல்லாம இந்த தொழிலை நான் நம்புறேன், உங்களை நம்புறேன், இந்த தொழிலை நான் செய்யறேன் அப்படின்றத மற்றவங்களுக்கு ஒரு முன் உதாரணமா இந்த இயந்திரத்தை வாங்கி அந்த தொழிலை ஆரம்பிச்சு ஒரு வாடகை வீட்டுல அந்த தொழிலை அவர் செஞ்சிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருடைய சொந்த இடத்துல ஒரு சின்ன இடத்தை உருவாக்கி இந்த தொழிலை அவர் செஞ்சிட்டு இருக்கார். அவர் இந்த தொழிலை பத்தி என்ன சொல்றார், இந்த விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட கேட்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, எப்படி போயிட்டு இருக்கு தொழில்?
பரவாயில்ல, நல்லா போயிடுது.
நல்லா போயிட்டு இருக்குது. அதாவது ஐயா, இன்னமும் அந்த தொழில் வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. நிறைய நம்ம வீடியோ பாக்குறவங்களுக்கு இந்த தொழில் வந்து ஒரு தப்பான தொழில், இதுல வந்து நாங்க நஷ்டமாயிடுறோம், இது வந்து இப்போ செய்ய முடியல, இவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து பொதுவா நம்மளை சந்திக்கிறவங்களே கேட்கறாங்க, இது எப்படி சார் அப்படின்ட்டு. அதனால இதை நாங்க என்ன சொன்னாலும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியாது. ஒரு அனுபவஸ்தர் நீங்க இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதுல வந்து என்ன மாதிரியான இரு விஷயங்கள் இருக்குது? நீங்க வந்து இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தொழிலை ஆரம்பிக்கிற அன்னைக்கும் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய இந்த தொழில்ல உங்களுடைய ஈடுபாடு என்ன, சம்பாதிக்கிறீங்க, என்ன உங்களுக்கு கிடைக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
ஒரு நாளைக்கு 60 கிலோ கிட்டத்தட்ட வேஸ்ட்டு மிஷினில் ஓட்டுறேன். 2 ஷிஃப்ட்டு ஓட்டுறேன். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு மிஷின் வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஆள் வந்து ஒரு ஆள் தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ 4 பேர் வச்சு ஓட்டுறேன். இப்போ முதல்ல ஆரம்பத்தில் போய் எனக்கு முன்னாடி ஒருத்தர் அந்த கடைகளில் போய் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்களெல்லாம் வந்து நம்ம போய் 2-3 தரம் அலைஞ்சி கஷ்டப்பட்டு அவங்கள்ட்ட போய் கேட்டு அப்புறமா வாங்க அப்புறம் வாங்கன்னு சொல்லி இதெல்லாம் ஒரு ஆர்டர் பிடிக்கிறதுக்கே ஒரு 6 மாதம் ஆச்சு. இந்த ஆர்டர் பிடிச்ச உடனே இப்போ நம்மக்கிட்ட வந்து நம்ம போகவே வேண்டியதில்லைப்பா. அவங்கள தேடி எல்லாம் முக்கால்வாசி சேட்டுங்க தான், இந்த பஞ்சாபுக்காரங்க தான் கடை ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போன உடனே நம்ம இந்த மாதிரி வேணும், இந்த டயத்துக்கு வேணும், அவங்களுக்கு டயத்துக்கு கொடுத்துடணும் என்ன அப்படின்னு சொன்னோம்னா உடனே சுத்தமாக கொடுக்கணும். நல்லா வேஸ்ட்டை உதறி நல்லா சுத்தமாக க்ளீனாக பாக்கெட் போட்டு கொடுத்தா அவங்க உடனே மறுநாள் இவ்வளோ பாக்கெட் வேணும், 200 கிராமில் இவ்வளோ வேணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்பாங்க. இன்னொரு சேட்டு வந்து அரை கிலோ கால் கிலோவில் கொடுங்க, 150ல் கொடுங்க எப்படிம்பாங்க. இதை மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு டயத்துக்கு கொண்டு போய் கொடுத்து அதை டிலே இல்லாமல் கொடுத்தோம்னா நம்ம வந்து அந்த மாதிரி கொடுக்கறதுனால இப்போ நான் வாடிக்கை பிடிச்சிட்டேன். இப்போ நான் போகிறது இல்லை, 6 மாதம் இருந்ததுனால இப்போ அவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி எனக்கு பாக்கெட் வேணும் அப்படிம்பாங்க. நான் வெளியில் அப்படியே எல்லாத்தையும் மிஷினில் ஓட சொல்லி மொத்தம் வச்சிருந்து உதறி பாக்கெட் போட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. உடனே இங்கே வேலை செய்கிறவங்ககிட்ட சொன்ன உடனே அவங்க பாக்கெட் போட்டு வச்சுருவாங்க, நான் கொண்டு போய் கொடுத்துருவேன். அதனால வியாபாரம் ஓரளவு நல்லா போயிட்டு இருக்கு.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்மளை சந்திக்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏன்னு கேட்டா, நம்ம இப்ப மிஷின்ல பிரிக்கிற வேஸ்ட் நம்ம வித்துட்டு தான் இருக்கிறோம், நம்ம கிட்ட வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய பேர் நம்மகிட்ட கேட்கறது கையில பிரிக்கிற வேஸ்ட்டுக்கு தான் நிறைய இருக்குது, இந்த மிஷின்ல பிரிக்கிற வேஸ்ட் யாருமே வாங்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பொறுத்த வரைக்கும் நம்மகிட்ட வந்து கேட்கறாங்க. ஆனா அது எப்படி உங்களுக்கு விற்கிறீங்க, அதுக்கு என்ன மாதிரி வாய்ப்பு இருக்குதுங்கிறத சொல்லுங்க. என்ன காரணம், இப்ப நீங்க மிஷின்ல பிரிச்சு தான் நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க 3 வருஷமா.
ஆமாம்,
அப்ப வந்து பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கள் அதை வந்து வாங்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யான தகவலை வந்து பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய கருத்தை அதை சொல்லுங்க.
அது வந்து கையால் பிரித்ததுல வந்து என்ன இருக்குன்னாக்கா அது வந்து டஸ்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்கிறாங்க. ஆனால் நம்ம பொருள் வந்து இன்னும் சுத்தமான பொருள். நம்ம துணியை எடுத்து பார்த்தீங்கன்னாலே அழகாக விரிக்கிறதுக்கு நல்லா நூல் மாதிரி கையில் துடைக்கிறதுக்கு கொச கொசன்னு இருக்கு. ஒவ்வொரு கடையில் வந்து தங்கத்தை அழைச்சி பார்க்குறது மாதிரி ஒருத்தர் வந்து இந்த இதில் வந்து தண்ணியை விட்டு பார்க்குறாங்க. தண்ணியை விட்டு பார்த்தோன்னா அது சாயமாக போகுதா, கஞ்சி மாதிரி ஆகுதான்னு பார்க்குறாங்க. இன்னொருத்தர் என்ன செய்யறாங்க, திண்ணறை ஊற்றுறாங்க. திண்ணறை ஊற்றுனோடனே சாயம் போகுதான்னு பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. இப்படிலாம் பார்த்து இன்னொன்று நெருப்பு பூச்சி வச்சு கிழிச்சு பார்க்குறாங்க, அதுல உருகுதான்னு பார்க்குறாங்க. எதுக்கா பாலிஷ் வச்சிருக்கீங்களான்னு.
பாலிஸ்டர்னு செக் பண்றாங்க.
நான் சொல்றது எல்லாம் பனியன் வேஸ்ட்டுங்க, இது காட்டன் வேஸ்ட் தாங்க அப்படின்னு சொல்றதா. இதெல்லாம் பார்த்து எல்லாரும் நம்பிக்கை ஆனதுக்கு அப்புறம் கார் பாலிஷ் பண்றவங்க வந்து கோடு கிழிக்கும் இதுக்கெல்லாங்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட் பண்றாங்க. இந்த வெள்ளை கார் துடைக்கிறாங்க இல்லையா, அப்ப இந்த துடைக்கிறப்ப என்ன ஆகும்னா சாயம் வந்ததுன்னா அந்த கார் போயிடும். பல லட்ச ரூபா கொடுத்து கார் வாங்கி பெயிண்ட் அடிச்சு எல்லாம் பண்றப்ப, அதனால நம்மள பார்த்ததுக்கு அப்புறம் தான் இப்ப எல்லாரும் ஒன்று ஒன்றையும் நல்லா இருக்கு, நம்ம கையால பிரிக்கிறது அது நல்லா உதறி கொடுத்து நல்லா சுத்தமா கொடுத்தோம்னா நம்ம துணியை வாங்குறதுக்கு நிறைய பேர் இப்ப இருக்காங்க. என்கிட்ட டிமாண்ட்ல தான் போயிட்டு இருக்கு. கையால பிரிக்கிறது என்கிட்ட யாரும் வாங்குறது கிடையாது. ஏதோ 100ல 10 பேர், 5 100ல ஒருத்தர் தான் அதுவும் கேட்குறாங்க. அதுக்கே அது வந்து 130 ரூபா ஆகும், 140 ரூபா ஆகும்னு. சரி வேண்டாங்க எனக்கு, உங்க இதையே நாங்கள் சுத்தமாக கொடுங்க. முதல்ல போனப்பெல்லாம் இப்படி இப்போ உதறி பார்த்துட்டு இதில் கீழே தூள் கொட்டுது அப்படின்னாங்க. இன்னுமா அந்த மாதிரி ஆகாதுங்க, அடுத்த இடம் நான் கரெக்டாக கொண்டு தரேன்னு சொல்லி அந்த மாதிரி பண்ணி இங்கே வேலை செய்கிறவங்கள்ட்டையும் சுத்தமாக கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொருளுக்கு கையால் பிரித்ததோட மிஷினில் பிரித்ததுக்கு தான் இங்கே சென்னையை பொறுத்தவரையிலும் டிமாண்ட் அதிகமாக இருக்குது. 100க்கு 90 இது வந்து கையால் பிரித்ததோட மிஷினில் ஓடுறது தான். ஏன்னா விலை அதிகம். அதோட அது கையால் இது வந்து நல்லா பந்து மாதிரி, அது பந்து மாதிரி நிற்கும், உருண்டை உருண்டை உருண்டையாக இருக்கும்.
கையில பிரிக்கிறது
கையில் பிரிக்கிறது இது அந்த மாதிரி இருக்காது.
ரொம்ப சாஃப்டா இருக்கு.
சாப்பிட்டா கையில பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த நம்ம மிஷினில் ஓட்டினது. அது வந்து அந்த மாதிரி இருக்காது. அதனால இதை எல்லாரும் இப்ப இதுதான் விரும்புறாங்க. நான் கடையில் எல்லாருக்கும் முக்கால்வாசி
இப்ப சென்னையில வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 30 to 40 பேர் இந்த மிஷினை எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அப்படிங்கறத அவங்க ரெஃபரன்ஸ் கேட்கறப்போ நான் உங்க நம்பர் தான் கொடுக்குறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசா செய்யறவங்களுக்கு இந்த தொழிலை பத்தி தெரிஞ்சுக்கணும், நம்ம என்ன சொன்னாலும் அப்படின்னோம்னா அவங்க வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள், யாராச்சும் சென்னையில் செய்யறாங்களா அப்படின்னு கேட்பாங்க. உங்க நம்பர் தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி அப்படிங்கிறது உங்களை சந்திச்சு நிறைய பேர் மிஷின் வாங்கியிருக்காங்க. இதுல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சென்னையில இருந்து இந்த மிஷின்ல பிரிச்ச வேஸ்ட் இன்னும் ஒரு கிலோ கூட திருப்பூர் எனக்கு ரிட்டர்ன் வரல.
வரல.
எல்லாருமே இங்கேயே வித்துட்டு இருக்கிறாங்க. எந்த மாதிரியான ஏரியாவுல இது வந்து பொறுத்தவரைக்கும் அதிகமா அங்க சென்னையில தேவை இருக்கு? யார் யார் வாங்குறாங்க?
இதெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் கடைகளில் தான் நான் கொடுக்குறேன். கார் மெக்கானிக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையெல்லாம் வச்சிருக்காங்க.
ம்,
அந்த மாதிரி கடைகளில் தான் நான் கொடுக்குறேன். ஹார்ட்வேர்ஸ் கடையில் ரேராக வாங்குறாங்க, அவ்வளோதான், அதிகமாக கிடையாது. அதிகமாக வாங்குறது ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் தான் வாங்குறாங்க எல்லாம். ஒரு வாரத்துக்கு டெய்லி ஒவ்வொருத்தரும் வந்து ஒன் அவுட் ஒரு நாளே எனக்கு 20 கிலோ கொடுங்க, 30 கிலோ கொடுங்கன்னு கேட்டு வாங்குறாங்க.
சூப்பர். இப்ப நீங்க என்ன மாதிரி பண்றீங்க? பாக்கெட்லாம் இப்ப எந்த மாதிரி கிராம்ல போடுறீங்க?
100 கிராமில் போடுறேன், 120 போடுறேன், 160, 200, 1/4 கிலோ 100 கிராம் வந்து 11 ரூபாய்க்கு விற்கிறேன்.
ம், இப்போ 100 கிராம் என்ன ரேட்டுக்கு விற்கிறீங்க ஐயா? 11 ரூபாய்க்கு.
110 ரூபா கிலோ, 110 ரூபா கணக்கு.
ஆ ஆ ஆ.
பாக்கெட் கணக்கில் நான் கொடுக்கறது கிடையாது. கிலோ சராசரியாக கிலோ மொத்தம் ஆவரேஜ் கணக்கு போட்டுற வேண்டியது. 100 பாக்கெட் கேட்குறாங்களா, அது 10 கிலோ ஆகுது. 10 கிலோ 110 ரூபா.
இப்போ கிலோ 50 ரூபாய்க்கு துணி வாங்குறீங்க. அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு உற்பத்தி செலவு மற்றதெல்லாம் போக ஒரு கிலோவுக்கு என்ன லாபம் உங்களுக்கு நிற்கும்?
ஒரு கிலோவுக்கு எனக்கு குறைஞ்சது ஒரு 15 ரூபா கிடைக்கும்.
15 ரூபா அப்படிங்கிறது வந்து பொறுக்கும் இதுல கிடைக்குது.
ஆமாம்
இப்போ இதுல வந்து நீங்க வந்து இப்போ ஆரம்பத்துல எடுத்த நபர் ஒரு 3 வருஷமா அப்படிங்கிறது தொழில் ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்
இன்னும் நிறைய நம்ம வந்து பிறகு ஒரு நான் 5000 6000 மிஷின் அப்படிங்கிற நம்ம கொடுத்துட்டு இருந்தாலும் வந்து நிறைய பேர் அப்படிங்கிறது அந்த மிஷின் அந்த புது மிஷின் மாறி இருக்கிறாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
நீங்க வந்து பழைய மிஷினே ஃபார்வர்ட் ரிவர்ஸ் எல்லாம் மாத்தி உங்க எல்லாம் வந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு தகுந்த அளவுக்கு மாடிஃபை பண்ணி அப்படிங்கிறது ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
எப்படி மெயின்டெனன்ஸ் எப்படி வருது? இந்த
நம்ம இங்கே வேலை செய்கிறவங்கள்ட்டையும் துணியை வந்து டபுளாக விடக்கூடாது, இந்த இதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் கண்டிஷனோட எல்லாத்தையும் நம்ம அன்னன்னைக்கு டெய்லி பராமரிப்பு தினம் தொடச்சி வைக்கணும். இந்த துணியை வந்து இப்படி விடணும். இதெல்லாம் வச்சுருந்தாக்கா செலவு அதிகம் ஆகாது. துணியை ஒன்றுக்கு ஒன்றா விடுறது இந்த மாதிரிலாம் ஆனாக்கா செலவு அதிகம் ஆகும். இந்த செலவு ஆனாலும் நம்ம வந்து எனக்கு இது எல்லாம் இந்த ஒரு நாளில் போய் நம்ம கோயம்புத்தூரில் மெக்கானிக் கிட்ட கற்றுக்கிட்டேன், ஒரு நாளில் கற்றுட்டேன். அந்த வேலை தெரிஞ்சதுனால இப்போ வந்து நான் எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன். ஆள் கூப்பிட்றது இல்லை. மெயின்டெனன்ஸ் செலவு தான்
இப்போ மெயின்டெனன்ஸ் செலவு அப்படிங்கிறது பெருசா இல்லை.
இல்லை.
கரண்ட் பில் எப்படி வருது?
கரண்ட் பில் வந்து ஒரு ஒரு 3000 ரூபா ஆகும்.
ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்துருவா கமர்ஷியல் கரண்ட்
கமர்ஷியல் கரண்ட்டு 3000 ரூபா ஆகும் ரெண்டு மிஷினுக்கு.
2 மிஷினுக்கு. அதாவது 2 மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க கட்டுறீங்க.
2 மாதத்துக்கு ஒரு தடவை.
அப்போ மாசம் 1500 ரூபா வருது.
ஆமாம்
அப்போ ஆவரேஜ் ஒரு மிஷினுக்கு வந்து 750 ரூபா அப்படிங்கிறது பர் மந்த் 2 ஷிஃப்ட் ஓட்டுறீங்க.
ஆமாம்
2 ஷிஃப்ட் ஓட்டுறதுக்கு 750 ரூபா ஒரு மாசம் அப்படிங்கிறது வருது.
ஆமாம்.
எப்படி இப்போ அங்கே ஆளுக்கு வேலை பார்க்குறவங்க அப்படிங்கிறத உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக ஓட்டி கொடுத்துட்றாங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டி கொடுத்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை. இந்த ஓட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்கெட் போட்டு சொல்லுவேன், உதற சொல்லுவேன், எல்லா வேலையும் செய்வாங்க. எல்லாத்தையும் ஒருத்தர்.
ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் என்னை சந்திக்கிறப்போ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கனடாவில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
வந்து உங்களுக்கு திரும்ப விசா கிடைக்கல அப்படிங்கிறது வந்து ஒரு மன வருத்தத்தோடு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் என்னை வந்து சந்திச்சிங்க.
கிடைக்கல. ஆமாம் ஆமாம்
அன்னைக்கு ஐயா இதை எடுத்து பண்ணுங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொன்னேன்.
ஆமாம்.
அன்னைக்கு நீங்க வந்து சரிங்க நான் செய்யறேன் அப்படின்னு எடுத்து செய்யுங்க. ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் இந்த தொழிலை முழு ஈடுபாட்டோட செய்து ஒரு வெற்றி தொழிலா ஒரு பெரிய சாதனையாளரா அப்படிங்கிற லெவலில் நீங்க தான் அந்த தொழில் நல்லா பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்து தான் நிறைய பேர் அப்படிங்கிறது இந்த மிஷின் வாங்குறாங்க. ஏன்டா ஒவ்வொரு வருஷத்துலயும் நான் உங்களை சந்திச்சு உங்களுடைய அப்டேட்ஸ் வந்து நான் வந்து வீடியோவா போடுறப்போ நிறைய இளைஞர்களுக்கு உங்களை மாதிரி அப்படிங்கிறது கொஞ்சம் வயசானவங்களுக்கும் இந்த தொழிலை செய்யுங்க, இந்த தொழிலை செஞ்சா நீங்க வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 500 ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றோம்.
ஆமாம்.
இந்த மாதிரி அப்படிங்கிறது ஒரு வீட்டுல வச்சு ஒரு தினமும் ஒரு 500 ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் இன்னைக்கு நிறைய தொழில் அப்படிங்கிற வாய்ப்புகள் அப்படிங்கிறது சோசியல் மீடியால வருது. இருந்தாலும் நம்ம வந்து இந்த தொழிலை ரெக்கமெண்ட் பண்றோம். இந்த தொழிலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? என்ன காரணம்னா ஒரு முதலீடு, இதுல கிடைக்கக்கூடிய லாபம். அப்ப இதுல வந்து இந்த தொழிலை பத்தி நீங்க வந்து என்ன கருத்து சொல்ல வர்றீங்க?
இந்த நம்ம வந்து செய்யற தொழிலை வந்து கண்ணுங்கருத்துமா இதிலேயே ஆர்வமாக இருந்து செய்யணும். இது நம்ம குடும்பத்துக்கு உள்ளது ஆகணும்னாக்கா நம்மளே உழைக்கணும். வெளியாள் வைக்காம உழைச்சா நமக்கு இந்த வருமானம் வந்து இதில் வர ஒரு நாளைக்கு 20 ரூபா ஒரு கிலோவுக்கு எடுக்கலாம். நம்ம ஆள் வச்சா கிலோவுக்கு 10 ரூபா நமக்கு கிடைக்கும்.
அதுதான் நான் சொல்றது வந்து இப்போ வரைக்கும் சுய வேலை வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்றேன்.
அப்படிங்கிறப்ப
அப்ப வந்து இப்ப உங்க வயசு இருக்கிறவங்க அப்படிங்கிறது ஒரு வேலைக்கு போனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய சிரமங்கள் இருக்கும்.
ஆமாம்
அவங்களுக்கு சம்பளம் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலுக்கு தரமாட்டாங்க. இப்ப நிறைய பேர் இப்ப உங்களை மாதிரி வயசானவங்க வந்து ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போறாங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லா தூக்கம் இல்லாம அவங்க முழிச்சு உட்கார வேண்டியது இருக்குது.
ஆமாம்,
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாங்க சொல்றது அப்படிங்கிறது ஒரு 1 லட்ச ரூபா 1.25 லட்ச ரூபா ஒரு முதலீடு போட்டு நீங்க வீட்டுல இருந்தே அந்த தொழிலை செய்யுங்க. டெய்லி வந்து போறதுக்கு ஒரு 500 ரூபாயில இருந்து
ஒரு பொழுதுபோக்காகவும் அதே சமயத்தில் இது ஒரு தொழிலாகவும் இருக்கும்.
இதைத்தான் நம்ம வந்து ஒரு சொல்றோம். இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் இன்னமும் அப்படிங்கிறது ஒரு பயம் இருக்கு. அதாவது பயம்னா இந்த தொழில் நம்ம முதலீடு போட்டா நம்ம இழந்துருவோம். ஏன்னு கேட்டா இப்ப நிறைய பேர் வந்து பல்வேறு தொழில் அவங்க முதலீடு போட்டு ஏமாந்துருக்கிறாங்க. இப்ப குறிப்பா நீங்க பார்க்கலாம், 1 லட்ச ரூபா முதலீடு போட்டா 25,000 ரூபா வந்து பொறுத்த வரைக்கும் மாசம் வட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற லெவலுக்கு நிறைய ஃபைனான்சியல் கம்பெனி வந்து ஒரு ஏமாத்திருக்காங்க. அடுத்து இப்ப கூட வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒரு நாளைக்கு 10,500 ரூபா அப்படிங்கிறது வருமானம் தரேன் அப்படிங்கிற லெவலுக்கு நிறைய முதலீடு வந்து பொதுவாக வாங்கி ஏமாத்திருக்காங்க. ஆனா நம்ம என்ன சொல்லித்தரோம்னா ஒரு தொழில் செய்யுங்க, அந்த தொழிலை செஞ்சு அதன் மூலம் நீங்க சம்பாதிங்க அப்படின்னு தான் சொல்றோம். நமது நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பணத்தை கொடுங்க உங்களுக்கு நாங்க இவ்வளவு தரோம்னு சொல்லல. ஒரு தொழில் வாய்ப்பு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறோம். அதை நீங்க வீட்டுல வச்சு சம்பாரிச்சு நீங்க வந்து உங்க வாழ்க்கையை வந்து பொறுத்த வரைக்கும் நடத்திக்கிங்க அப்படிங்கறத நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள். அந்த மாதிரி தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு இந்த தொழில் செய்யறேன்னா என்ன முதலீடு தேவைப்படும், நீங்க என்ன முதலீடு போட்டிருக்கீங்க?
நான் ஆரம்பத்தில் போட்டது ஒரு 75,000 ரூபா போட்டேன்.
ம்
75,000 ரூபா போட்டேன். அப்படியே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து இப்போ அப்போ ஒரு மூட்டை 2 மூட்டை ஒரு 100 கிலோ வாங்குவேன். இப்போ வந்து அரை டன்னு முக்கால் டன்னு துணியை வாங்கி ஸ்டாக் பண்ணிக்கிறேன். அதோட இந்த ஒயிட்டு பனியன் வேஸ்ட்டு, இதோட பனியன் வேஸ்ட் இந்த அது ஹார்ட்வேர்ஸ் கடையில் கேட்குறாங்க.
ம்
அதோட சேர்த்து அது இந்த கலர் கை துடைக்கிற துணி இருக்கு இல்லையா, அதுவும் கேட்குறாங்க.
ம் ம்
அதையும் அதோட சேர்த்து பண்ணுறதுனால நமக்கு இதில் கொஞ்சம் லாபம், அதில் கொஞ்சம் லாபம் அப்படி.
ஆமா, அதாவது இப்போ நாங்களே வந்து பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு 10,000 ரூபாய் முதலீடு பண்ணீங்க அப்படின்னு சொன்னா இந்த நூல் வேஸ்ட் துணி வேஸ்ட் எல்லாம் வாங்கி வியாபாரம் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்த கூட இப்போ நம்ம வந்து பப்ளிக் ஒரு விளம்பரம் கொடுத்துருக்கோம். என்னன்னா முதலீடு அதிகமா செய்ய முடியல, ஒரு 75,000 செய்ய முடியல, இல்ல 1 லட்சம் செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும் இந்த நூல் வேஸ்ட்டோ இல்ல பனியன் கிளாத் வேஸ்ட்டோ நம்மகிட்ட வந்து பொறுத்த வரைக்கும் வாங்கி நீங்க வெளியே வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விளம்பரத்தை நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்,
அது எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் சொல்லுங்களேன். என்ன காரணம்னா, இப்ப மெஷின் போட்டு நீங்க ஓட்டுறீங்க, உங்கள்கிட்ட பணம் இருந்து பண்ணிட்டீங்க. சில பேர்கிட்ட வருமானம் பணம் இல்லை, முதலீடு செய்ய முடியல. அப்போ ஒரு 10,000 ரூபா அப்படிங்கிறத அவங்க முதலீடு போட்டா நம்ம வந்து ஒரு 10,000 ரூபா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அப்படிங்கிறத தொழில் ஆரம்பிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ அவங்களுக்கு இந்த தொழில் வாய்ப்பு எப்படி இருக்கு? அப்போ வந்து ஒரு மாசம் எவ்வளவு விற்க முடியும், எவ்வளவு அவங்க லாபம் சம்பாதிக்க முடியும், இந்த துணி வேஸ்ட் எங்கெங்கெல்லாம் அதிகம் தேவைப்படுது, இந்த நூல் வேஸ்ட் எங்கெங்க தேவைப்படுது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நூல் வேஸ்ட், இந்த பனியன் நூல் வேஸ்ட் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் வாங்குறாங்க. இந்த பனியன், இந்த துணி, இந்த ஒயிட்லாம் வந்து வாங்குறது ஹார்ட்வேர்ஸ் கடையில் வாங்குறாங்க. இதை நம்ம முதல்ல ஆரம்பத்தில் சின்னதாக ஒரு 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 மூட்டை வாங்குறது ஒரு 500 கிலோ வாங்கலாம். 500 கிலோங்கிறது ஒரு 25,000 ரூபா. 25,000 ரூபாய்க்கு வாங்கினோம்னா அதோட வண்டி கூலி எல்லாம் ஒரு 30,000 ரூபாய்க்குள்ள ஆகும். குறைஞ்ச 1 லட்ச ரூபா இருக்கணுங்க. அந்த வேலையை செஞ்சோம்னா நம்ம வந்து ஓரளவு குடும்பம் நடத்தலாம் இதை வச்சுக்கிட்டு.
இப்போ வந்து இது ஒரு பெரிய நகரம், சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நகரம். அப்ப நீங்க ஒரு ஆள் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சேல் பண்றீங்க? இப்போ நீங்க இந்த 2 மிஷின் மூலியத்துல நீங்க செய்யக்கூடிய சேல்ஸ் எவ்வளவு இருக்கும் மாசம்?
மொத்தத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பண்ணுறேன். அதில் எல்லா செலவு போக எனக்கு ஒரு 40,000 ரூபா கிடைக்குது.
ஸோ உங்களுக்கு வந்து நிகர லாபமா அப்படிங்கிறது எல்லா செலவு, ஆள் சம்பளம், மற்ற இதெல்லாம் போக அப்படிங்கிறது உங்களுக்கு 40,000 ரூபாய் கிடைக்குது.
சம்பளம், வாடகை
ஸோ அப்போ வந்து இப்போ வரைக்கும் இந்த 40,000 ரூபாய் வருமானம் இந்த தொழில் இல்லாம வேற தொழில போய் உங்களால சம்பாரிச்சிட முடியுமா?
முடியாது, போய் இல்லை.
இந்த வயசுல வாய்ப்பு இருக்கா? அப்போ வீட்டுல இருந்தே இப்போ இதுல நீங்க ஒரு பெரிய எஃபோர்ட்டை போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்ஸ் செட் பண்ணிட்டீங்க, உங்க ஆள் வந்து ஓட்டி கொடுத்துட்றாங்க, நீங்க எடுத்துட்டு போய் அப்படிங்கிறது சேல் பண்ணி, இப்ப அதுவுமே இல்லை சொல்லி விட்டா நாங்க போட்டு விட்டுறோம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ ஒரு 3 வருஷம் நீங்க இந்த பிசினஸை செட் பண்ணிட்டீங்க, இப்போ ஆட்டோமேட்டிக்கா அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
அப்போ இந்த தொழிலை வீட்டுல வச்சு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ரெக்கமெண்டேஷன்ல தான் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்டு இருக்கோம். வாடிக்கையாளர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அதாவது இந்த தொழிலை செய்யலாமா, இந்த தொழில் வந்து எப்படி செஞ்சா என்ன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி அவங்களுக்கு உங்களுடைய அதாவது என்னன்னா, நீங்க ஒரு பாசிட்டிவோட வந்து உள்ள வந்து இந்த தொழில் ஆரம்பிச்சீங்க. இன்னும் நிறைய பேருக்கு அந்த பயம் இருந்துட்டே இருக்கு, இந்த தொழில் வந்து நம்ம ஏமாந்துருமோ, அந்த கம்பெனி எதை ஏமாத்திருமோ, இல்ல வந்து இவங்க பணம் வாங்கிட்டு மிஷின் கொடுக்கலாம் என்ன பண்றது, நாளைக்கு வந்து ஸ்பேர் கொடுக்கலாம் என்ன பண்றது, துணி கொடுக்கலாம் என்ன பண்றது, இப்படி இன்னமும் வந்து போது நிறைய பேர் அந்த கேள்வி எங்கிட்ட வர்றப்ப கேட்டே இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டெப் மேல போய் சார் நீங்க பைபேக் எடுக்கலாம் என்ன பண்றது, துணி கொடுக்கலாம் அங்க என்ன பண்றதுன்னு கேள்வி கேட்கறாங்க. எங்க கம்பெனியை பத்தி இந்த 3 வருஷத்துல உங்களுடைய ஒப்பீனியன் என்ன?
உங்கள்கிட்டயே நான் நூல் வாங்கியிருக்கேன். பைபேக் உங்கள்கிட்ட நான் கொடுக்காமே நூல் வாங்கியிருக்கேன். அதே சமயத்தில் பைபேக்கு வந்து நான் சில பேர்கிட்ட நானே வாங்கி இங்கே சென்னையில் சில பேர்கிட்ட நான் பைபேக் வாங்குறேன். பைபேக்குங்கிறது நம்ம கொடுத்தோம்னா அதில் வந்து நமக்கு லாபம் கிடையாது. 75 ரூபா 80 ரூபாய்க்கு உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன். 50 ரூபா 60 ரூபாய்க்கு வாங்கி இதில் லாபம் கிடையாது. நம்ம கூடுமானவரில் ஒரு மாதம் இல்லை ஒரு 2 மாதம் இல்லை ஒரு 6 மாதம் இந்த பைபேக்கை கொடுத்துட்டு நம்ம முயற்சியில் கடைகளை போய் 2-3 இடத்துல இந்த வேஸ்ட் எடுத்துகிட்டு போய் கடைகளில் போய் இந்த விலை விற்கிறோங்க, இன்ன வந்து இந்த விலைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சோம்னா நம்ம இன்னும் முன்னேறலாம், எல்லாம் செய்யலாம் நம்ம முயற்சியில தான் எல்லாம் செய்யணும்.
கம்பெனி உங்களுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாமே கொடுத்துருதா?
எல்லாம் கொடுக்குறாங்க, துணியெல்லாம்
துணியெல்லாம் வந்து போது நீங்க வெளியே, அதாவது நான் வந்து இந்த கான்ட்ராக்ட்ல சொல்லிக்கிற விஷயமே, நீங்க எங்ககிட்ட துணி வாங்கலாம், பிரிச்சு கொடுத்தா எங்ககிட்ட நாங்க வாங்கிக்கிறோம்.
பிரிச்சு கொடுக்கலாம். ஆமா,
வெளியில நீங்க துணி கிடைச்சாலும் நீங்க வாங்கி ஓட்டிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை தான் நம்ம கொடுத்துருக்குறோம்.
வாங்கிக்கிறேன். அப்படியே சொல்லிருக்கீங்க. நான் அதே மாதிரி வாங்கிட்டு இருக்கேன், உங்கள்கிட்டயே வாங்கிட்டு இருக்கேன்,
எங்ககிட்ட வாங்குறீங்க, வெளியிலயும் வாங்குறீங்க. தொழில் வந்து நல்லா தான் போயிட்டு இருக்குது.
போயிட்டு இருக்கேன்,
அப்ப உங்களுக்கு வந்து சந்தோஷமா தான் இந்த தொழில் வந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
செஞ்சுட்டு இருக்கேன்.
இந்த துணியை என்ன மாதிரி ஓட்டுவீங்க ஐயா?
இந்த மாதிரி இருக்கிறத, இந்த கோடு இருக்க இந்த துணி வந்து இப்படிதான் மடிச்சிருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி மடிச்சுதான் வரும் துணி.
ம்
இதை வந்து நம்ம அழகா ஓடும் போதே ஒரு துணியை பாதி அளவுக்கு இப்படி விட்டுட்டு பாதி அளவு இந்த இவ்வளவு தூரம் போன உடனே அதை நம்ம விட்டுறணும். இதை விட்டுறணும்.
ம்
விட்டோம்னா அது போயிடும். அதுக்குள்ள இன்னொரு துணியை எடுத்து அழகா இந்த மாதிரி சின்னதா இப்படி மடிச்சுட்டு இப்படி விடணும்.
ம்.
விட்டா அழகா போயிடும். ஒன்று சேதாரம் வராது, ஒன்று வராது. இந்த இவ்வளவு தூரம் தான் நம்ம கையில பிடிச்சிக்கணும். கடைசி வரலும் நம்ம துணி போற வரலும் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும் கூடாது. அப்பதான் சுறுசுறுப்பா வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவு ஓட்டலாங்கிற கணக்கு, 15 கிலோ ஓட்டலாம், 20 கிலோ ஓட்டலாங்கிற கணக்கு ஓட்டலாம். ஓரளவு இந்த துணி இவ்வளவு தூரம் போகுதா உடனே கையை எடுத்துடணும். எடுத்துட்டு அடுத்த துணியை எடுக்கணும்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு ஓடுது ஒரு மிஷின்?
காலைல ஒரு 10 கிலோ 12 கிலோ ஓட்டுறாங்க 4 ஹவருக்கு. சாயங்காலம் ஒரு 4 ஹவருக்கு ஒரு 12 கிலோ ஓட்டுறாங்க.
அப்போ வந்து ஒரு 20 to 22 kilo வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஓடுது.
ஒரு ஷிஃப்ட்டுக்கு ஓடு,
இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஷிஃப்ட் ஓட்டுறீங்களா, ஒன்றரை ஷிஃப்ட் ஓட்டுறீங்களா?
1.5 ஷிஃப்ட் ஓட்டியா.
ஒன்றரை ஷிஃப்ட்,
காலையில 9லேருந்து 2 மணி வரலும் ஒரு ஷிஃப்ட்டு, அப்புறம் 2லேருந்து 10 வரலும்.
ஒரு 2 ஷிஃப்ட் ஓட்டுறீங்க.
காலையில 2 பேர், சாயங்காலம் 2 பேர், 4 பேர் ஓட்டுறாங்க.
இப்போ இந்த துணியை கொஞ்சம் ஓட்டி காட்டுங்க ஐயா. எந்த இது எப்படி ஓடுது அப்படிங்கறத வந்து நீங்க கொஞ்சம் ஓட்டி காட்டுங்க.
இந்த துணி இப்படி இருக்கு. இதே மாதிரி இந்த பாருங்க, இதை வந்து லேசா இவ்வளவுதான் மடிச்சிருக்கேன். இதை அப்படியே விடுறேன். போயிடு. பாருங்க, இது வந்து நீளமா இருக்கு.
ம்
இந்த நீளமான துணியை ஒரே இதுல விட்டோம்னாக்கா பஞ்சு அப்படியே மாவா அரைக்கிற மாதிரி அரைச்சிரும்.
ம்
நூலா வேணும்னாக்கா இந்த மாதிரி துணியை இப்படி விட்டு இந்த கையில நூலை இப்படியே பிடிச்சிக்கிட்டே இப்படியே கொண்டு போகணும். இப்படியே கொண்டு போனோம்னா நூலா அப்படியே அழகா வரும்.
ம் ம்.
ஒரே இடத்துல விடாம நீளா அப்படியே விடணும். இதை நம்ம வந்து அந்த துணி பாருங்க, இதுவும் அப்படிதான் பாருங்க. இதை அப்படியே விட்டுட்டு அடுத்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு எடுக்கணும். இந்த மாதிரிதான் வரும்.
மிஷின்ல எங்கேயாவது சத்தம் இருக்கா பாத்தீங்களா? வெளியில சத்தம் எதுவும் கிடையாது.
எந்த சத்தமும் இல்லை.
நம்ம வீட்டுல எப்படி வச்சிருக்கோமோ அந்த மாதிரி தான் இருக்கு. சவுண்டே இருக்காது மிஷின்ல, ஒண்ணும் கிடையாது.
மிஷின் ஒரு சவுண்டும் இல்லை. பக்கத்து வீட்டுக்குள்ள டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பக்கத்து வீட்டுல எந்த இது ராத்திரில படுத்துங்கிற போல அது கேக்குறாங்க.
ஏன்னா இப்ப நிறைய பேர் அதையும் கேக்குறாங்க, அதாவது சத்தம் அதிகமா வருமா அப்படின்ட்டு.
அதெல்லாம் ஒண்ணுமே வராது.
ம்
இந்த மாதிரி இருக்க துணியை அழகா கையில வச்சுக்கிட்டு இதை பாருங்க, இந்த தண்ணியை தொட்டுக்கிட்டு டக்கு டக்கு டக்குன்னு இப்படி பிரிச்சு விட்டோம்னா இதை பாருங்க, ஒண்ணுமே வேண்டாம்.
ம் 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 ம்
பாருங்க பாருங்க, அப்படி சுறுசுறுப்பாகிறதுக்கு துணி அதிகமா போகணும்னா டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே கையில இந்த நோட்டு என்ற மாதிரி இப்படி கையில வச்சுட்டு அப்படியே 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 விட்டோம்னா சர சரன்னு போகும்.
ம்
கையில கத்த கத்தையா நோட்டு வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கேன்.
ம் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படிங்கிறது வந்து டக்கு டக்குன்னு
எடுத்து வச்சுக்கிட்டாக்கா அப்படியே நம்ம மொத்தமா எடுத்து வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கும், ஈஸியா போகும்,
இந்த மாதிரி அப்படின்னு செட் பண்ணி விட்டீங்கன்னா அது பாட்டு ஓடிட்டே இருக்கும்.
ஓடிண்டே இருக்கும்.
படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஓய்வூதியதாரர்கள், வீட்டிலேயே இருந்து தொழில் செய்யணும்னு திங்க் பண்றவங்களுக்கு இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டை பிரித்தெடுக்கக்கூடிய தொழில் ஒரு சிறப்பான ஒரு தொழிலா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஐயா ஞானஸ்கந்தனுடைய அனுபவத்துல நீங்க புரிஞ்சிருப்பீங்க. அதனால இன்னைக்கு சோசியல் மீடியால பல்வேறு தொழில்கள் இருந்தாலும் அது எல்லாமே சில சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டு தான் அது இருக்கு. ஆனா இந்த தொழில் அந்த மாதிரி எந்த விதமான பாதிப்பும் இல்லாம உங்க முதலீட்டுக்கு மாசம் ஒரு 30,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள தொழிலா இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஐயாவே ஒரு உதாரணம். அதனால நீங்க ஒரு சுய தொழில் செய்யணும், இல்ல ஒரு சுய வேலை வாய்ப்பை தேடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்ட்டை பிரித்தெடுக்கக்கூடிய தொழிலை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் எங்கள் பிஜிடெக்ஸ் நிறுவனம் உங்களுக்கு செய்ய தயாரா இருக்குது. நம்ம 4 மாடல்ல புதிய வடிவத்துல பல்வேறு இயந்திரங்களை தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நேர்ல வந்து எங்களை சந்திச்சிங்கன்னா இதை பற்றிய முழு விவரத்தை கேட்டு எந்த இயந்திரத்தை தேர்ந்தெடுத்து நீங்க தொழிலை சிறப்பா செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயங்களையும் பார்த்து முடிவு பண்ணுங்க. உங்களுக்கான சேவையில் எங்கள் நிறுவனம் தொடர்ந்து வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்களும் சுயதொழில் தொடங்குங்கள். நன்றி, வணக்கம்.